Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் தேர்தல் வரும்போது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் தேர்தல் பரப்புரையை ஒவ்வொரு கட்சிகளும் ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த வருடம் வழக்கத்திற்கு மாறாக ஆறு மாதங்களுக்கு முன்னாகவே தேர்தல் பரப்புரையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லி தன்னுடைய தேர்தல் பரப்புரையை ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் உங்க விஜய் நான் வர்றேன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் உச்ச நட்சத்திரம் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் பதிமூணாம் தேதி திருச்சியிலிருந்து தன்னுடைய பரப்புரையை துவங்க இருக்கிறாரு. அவங்க மட்டும் தான் துவங்குவாங்களா? எங்ககிட்டையும் சீப்பு இருக்கியா, நாங்களும் சீவோம் அப்படின்னு சொல்லி திமுகவுடைய உச்ச நட்சத்திரம் என்று மா சுப்பிரமணியன் என்கிற புலவரால் கொண்டாடப்பட்ட udhayanidhi stalin அவர்கள் தன்னுடைய பயணத்தை காஞ்சிபுரத்திலிருந்து இன்றைக்கு துவங்கியிருக்காரு. காஞ்சிபுரத்திலிருந்து தொடங்கக்கூடிய இந்த பயணம் என்பது மக்களை சந்திக்கிற பயணம் பயணம் இல்ல, உடன் பிறப்புகளை சந்திக்கிற பயணம் பயணம். உடன்பிறப்புகள் தான் திமுகவுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்கிற நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுக்க சிறப்பாக செயல்பட்ட உடன்பிறப்புகளை சந்தித்து வாழ்த்துக்களை சொல்லி கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக, அதாவது பூஸ்டப் பண்றதுக்காக udhayanidhi stalin அவர்கள் ஊப்பிகளை சந்திக்கிற இந்த உற்சாக பயணத்தை காஞ்சிபுரத்தில் துவங்கியிருக்காரு. இந்த பயணத்தை தொடங்கின உடனே அவருடைய சொற்பொழிவை நிகழ்த்தியிருக்காப்புல. அந்த சொற்பொழிவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு திமுக காரங்க சந்திச்சுக்கிட்டா அவங்க கே பேசிக்குவாங்களாம். எது udhayanidhi stalin சொல்றாப்புல, ரெண்டு திமுக காரங்க சந்திச்சுக்கிட்டா என்ன பேசிக்குவாங்களாமா, அப்புறம் நல்லா இருக்கீங்களா, வீட்டில் பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்கா, அப்புறம் பத்திரிக்கை படிச்சிங்களா, முரசொலி படிச்சிங்களா, கழக தலைவருடைய அறிக்கையை படிச்சிங்களா, அப்போ அடுத்த கூட்டத்துக்கு எப்போ போகிறீங்க, எதிர்க்கட்சி தலைவருடைய விமர்சனத்தை பார்த்தீங்களா, இப்படி பேசிக்குவாங்களாம். உண்மையிலே எப்படி பேசுவாங்கிறத நம்ம அப்புறம் பேசுவோம். இப்படி பேசிக்குவாங்களாம். அப்புறம் ரெண்டு அதிமுக காரங்க சந்திச்சுக்கிட்டாங்கன்னா என்ன பேசிக்குவாங்க? திமுக காரங்க சந்திச்சிட்டாங்கன்னா இப்படி பேசிக்குவாங்க, ரெண்டு அதிமுக காரங்க சந்திச்சிட்டாங்கன்னா என்ன பேசிக்குவாங்க? பேசிக்கவே மாட்டாங்களாம். இவன் அவன் காலை வாடுறதா அவன் இவன் காலை வாரதான்னு யோசிப்பானா. ஏன்னா நேற்று வரைக்கும் ஒரு அணியில் இன்னைக்கு ஒரு அணியில் இருப்ப இருக்கிற இருப்பதா யோசிப்பானா. என்ன எடப்பாடி அணியா, ஓபிஎஸ் அணியா, டிடிவி அணியா, தீபா அணியா, தீபா டிரைவர் அணியா, இல்லை செங்கோட்டை அணியா, இப்படின்னு எந்த அணின்னு தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. அதனால ரெண்டு அதிமுக சந்தி செஞ்சுக்கிட்டா ஒவ்வொருத்தங்காலையும் அடுத்தவங்கால வாரி விடுறதை பற்றி யோசிப்பான் அப்படின்னு சொல்லி udhayanidhi stalin பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ பேடையில் பேசும்போது உங்களுக்கு கை நடுங்குது அப்படின்னு சொல்லி udhayanidhi stalin அவர்களை பார்த்து பேசிட்டார் போல இருக்கு. உடனே இவர் சொல்றாரு, கை நடுங்குது நீங்கள் சொல்றீங்க, யாருக்கு அதிகமாக முட்டி தேஞ்சிருக்குன்னு பார்க்குமா பார்ப்போமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ஒரு பண்பட்ட தலைவராக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், ஒரு சாதாரண தேர்ட் ரேட்டட் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிடையாது udhayanidhi stalin, ஒரு திமுக இருக்கக்கூடிய பிரசன்னா கிடையாது udhayanidhi stalin, அவர் ஒரு சைதை சாதி கிடையாது udhayanidhi stalin. இல்லை திமுக அந்த மாணவ தலைவர் ஒருத்தர் இருப்பாப்லையா, இந்த பஞ்சம் முளைக்க போனாப்ல நாம் தமிழ் கட்சியிலேருந்து ராஜீவ்காந்தி, அவர் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவுடைய இளைஞரணி செயலாளர், நாளைய திமுகவுடைய தலைவர் என்று திமுகவினரால் கொண்டாடப்படக்கூடியவர் udhayanidhi stalin. அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை முதல் கூட்டத்தில், இப்போ இதுவரைக்கும் திமுக அப்படி அணுகுச்சுங்க, இந்த தேர்தலில் வேற மாதிரி ஒரு அணுக போகுதுன்னு சொல்லி அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மக்கள் மத்தியில் பேச வந்திருக்காரு. அப்படி பேசும்போதே முதல் கூட்டத்திலேயே அவர் உதிர்த்த பொன்மொழிகள் தான், சொற்பொழிவுகள் தான் இந்த வார்த்தைகள்.
நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க? நல்லா இருக்கியாப்பா, பசங்க நல்லா இருக்காங்க, படிக்கிறாங்களா, தலைவர் அறிக்கை பாத்தீங்களா, கூட்டத்துக்கு போனோமா, என்னைக்கு கூட்டம், எதிர்கட்சி தலைவருடைய பேட்டி பாத்தியா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தியா, அப்படின்னு என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க பாத்தியா, எப்படிதான் பேசுவோம். இதே ரெண்டு அதிமுக காரன் பேசும்போது என்ன பேசிப்பாங்க? சந்திக்கும் போது ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, திரு திரு முழிப்பானுங்க. யார் கால யார் வாரி முட போறா முதல்ல அப்படிங்கறத அவன் போட்டியே. இவன் எந்த அணியா இருப்பான்? என்னை பார்த்து ஒரு மாசம் ஆச்சு, இந்த ஒரு மாசத்துல ஏற்கனவே ஒரு மூணு அணி புதுசா உருவாயிருக்கு. ஓபிஎஸ் அணியா, இபிஎஸ் அணியா, டிடிவி அணியா, இல்ல சசிகலா அம்மா அணியா, இல்ல தீபா அணியா, இல்ல தீபாவோட டிரைவர் அணியா, இல்ல புதுசா வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அணியா, இவன்கிட்ட பேசலாமா வேணாமா, இவன் நாளைக்கு எந்த அணியில இருப்பான் அப்படிங்கறத குழப்பத்துல இருப்பாங்க. இன்னைக்கு சொல்றாரு, கை ஆடுது, கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா, காலை நான் சொல்லட்டுமா, யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா, யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா.
இப்போ ரெண்டு அதிமுக பேசிக்கிட்டா ஒருத்தங்கால ஒருத்தன் வாடுறதை பத்தி பேசுவான்னு சொல்லி udhayanidhi stalin சொல்றாப்புல. அதிமுக வந்து ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, எடப்பாடி அணி, செங்கோட்டை அணி, தீபா அணி, தீபா டிரைவர் அணின்னு சொல்லி பல அணிகள் இருக்குன்னு பேசுறாரு. திமுகல ஒரே அணி மட்டும் தான் இருக்கா? திமுக அணியே இல்லையா? இந்தியாவில் இல்ல உலகத்திலே அதிக அணிகள் பிணிகள் கொண்ட ஒரு கட்சி அது திமுக தான். இந்தியாவிலேயே உள்கட்சி முத முதல்ல கொலைகள் நிகழ்ந்த கட்சி அது திமுக. தாகிருஷ்ணன் எதுக்காக கொல்லப்பட்டாரு அதை பேசுவோமா? அணிகளை பற்றி பேசுகிற மரியாதைக்குரிய திரு udhayanidhi stalin அவர்கள் மதுரையில தினகரன் அலுவலகம் எதற்காக எரிக்கப்பட்டது, மூன்று பேர் உயிரோட எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க பேசலாமா? அதெல்லாம் கூட விடுங்க, அது கடந்த கால கதைங்க. இப்போ திமுகவில் எல்லாரும் ஸ்டாலின் அணி மட்டும்தானா? ஸ்டாலின் அணி, udhayanidhi stalin அணி, துர்காமா அணி, செல்வியக்கா அணி, கலாநிதி அங்கிள் அணி, அதாவது தயாநிதி அங்கிள் அணி. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் சபரீசன் மாப்பிள்ள சார் அவருடைய அணி. அதுக்கப்புறம் அப்படி கீழே வந்தீங்கன்னா திமுக உள்கட்சிக்குள்ளேயே இது இந்த திமுக ஸ்டாலின் அணி, udhayanidhi stalin அணி, சபரீசன் அணி, துர்காமா அணி, செல்வியக்கா அணி, இதெல்லாம் ஒரு வேவ்லெங்க்ல போச்சுன்னா இதுக்கு நேர் எதிராக கனிமொழி அக்காவுடைய அணி. இந்த ரெண்டும் தனித்தனி அணியா இருக்கும். திருச்சி எடுத்துட்டீங்கன்னா மகேஷ் அணி, நேரு அணி. மதுரைக்கு போனீங்கன்னா மூர்த்தி அணி, தளபதி அணி. திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி பக்கம் தனிதா ராதாகிருஷ்ணன் அணி, அந்த பக்கம் கீதா ஜீவன் அணி. சிவகங்கை போய் போயிட்டீங்கன்னா பெரிய கருப்பன் அணி, அந்த பக்கம் ராஜ கண்ணப்பன் அணி, ராமநாதபுரத்தில் காதர் பாஷா முத்துராமலிங்க அணி. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரெண்டு அணி மூணு அணி வச்சுக்கிற நீங்க என்னைக்கு ஓரையில் நின்றுருக்கீங்க? நீங்க மற்ற கட்சியை பத்தி கேள்வி கேட்க அதிமுகக்குள்ள யாராவது ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி மாதிரியோ இல்லை ஓ பன்னீர்செல்வம் போலவோ இல்லை டிடிவி தினகரன் போலவோ யாரோ ஒருத்தர் அந்த அதிமுகங்கிற கட்சியை தொடங்கி எம்ஜிஆருக்கு இரத்த உறவு இல்லாத, ஜெயலலிதா அவர்களுக்கு இரத்த உறவு இல்லாத யாரோ ஒருத்தர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர முடியும். அந்த கட்சி ஆட்சியை பிடிக்குது பிடிக்கல, ஆனா அந்த கட்சியை தோற்றுவித்த, அந்த கட்சியை வழிநடத்திய எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு சம்பந்தமே இல்லாத, இரத்த உறவு, சாதி, எதை எந்த தொடர்பும் இல்லாத ஒருத்தர் அந்த கட்சியில பொறுப்பாளராக வர முடியும். அப்படி எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் எம்ஜிஆருக்கும் சம்பந்தம் இருக்கா? தொடர்பு கிடையாது. அண்ணன் பெரியம்மா போனா சித்தப்பா போனா கிடையாது. ஜெயலலிதாவிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சொந்த பந்தமா, உறவு முறையா, ரத்த பாசமா கிடையாது. அவங்க எந்த ஊரை இவங்க எந்த ஊரை. இவர் எடப்பாடியில் ஏதோ ஒரு கிராமத்தை பிறந்து கிளை செயலராக வந்து ஒன்றிய செயலராகி, அப்புறம் எம்பி ஆகி, அப்புறம் எம்எல்ஏ ஆகி, அப்புறம் அமைச்சராகி, அதுக்கப்புறம் அந்த கட்சியுடைய பொதுச் செயலராக படிப்படியாக வந்திருக்காரு ஒரு தமிழன். அவரை நீங்கள் அவர் ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலராக இருந்த சசிகலாவுடைய காலில் விழுந்ததை ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து முட்டி தெஞ்சு போட்டி முட்டி தெஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னா, இடி ரைடு வரும்போதெல்லாம் போய் மோடியை பார்த்து முட்டி போடுறீங்களேன்னு யாராவது அதிமுக காரன் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்ல போனால் யாருக்கு அதிகமாக முட்டி தெரிஞ்சிருக்கணும்னா, யார் ஈடு ரைடு வந்த போதெல்லாம் டெல்லிக்கு போய் நின்னாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமாக முட்டி தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் யாருக்கு முட்டி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது அந்த முட்டி தேஞ்சவங்களுக்கே தெரியும் சொல்லி மானமுள்ள அதிமுக காரன் எவ்வளவு கேட்ட போறா மரியாதைக்குரிய அண்ணன் udhayanidhi stalin அவர்களே. அப்புறம் என்ன சொன்னீங்க? அதிமுக காரங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டா காலை வாரி விடுறதுலேயே குறியா இருப்பாங்க, அதை துரோகம் பண்ணுவாங்கன்றீங்க. அதிமுக தொண்டர்கள் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசிக்குவாங்க, காலை வாரி விடுவாங்கன்னு தெரியல. ஆனால் திமுக தொண்டர்கள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசிக்குவாங்கன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். இந்த மலையை வெட்டலாமா, இந்த மண்ணள்ளி விற்கலாமா, இங்கே கமிஷனை போடலாமா, இந்த ரேஷன் கடையில் ஏதாவது காசு ஆட்டையை போடலாமா அப்படின்னு திட்டமிடுவாங்க. திமுகவில் இருந்துக்கிட்டு திமுகக்காரங்க என்ன பண்ணுவாங்கிறது ஒட்டுமொத்தமான உலகத்துக்கு தெரியும். பிரியாணி கடையில் போய் பாக்ஸிங்கை போடுவான் திமுக காரன், பியூட்டி பார்லர் போய் பொம்பளையை கையை பிடிச்சி இழுப்பான் திமுக காரன். திமுக காரனா சும்மா இல்லடா, திமுக காரனா மகளிர் அணி தலைவியுடைய இடுப்பை பிடிச்சி கிள்ளுவான். திமுக காரனா இருந்தா அன்பழகன் கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண் காவலர்களை பாலியல் இச்சை இல்லை ஈடுபடுத்துவான்.
பாலியல் சேட்டை செய்வான். திமுக காரனா இருந்துட்டு திமுக காரியா இருந்தா ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் ஓடும் பஸ்ஸில் அஞ்சு போடு செயினை ஆட்டையை போட்டுட்டு திருடுவது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ப்ரௌடாக இருக்குது, அது எனக்கு நல்லா கைவந்த கலை. ஆமாம், திமுக இருந்தாலே திருடுவது கைவந்த கலை தானே அப்படின்னு நெற்குன்றத்தை சேர்ந்த திமுகவுடைய பஞ்சாயத்து தலைவி பாரதி, பேரை பாருங்க பாரதி, அந்த பாரதியை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க அளவுக்கு இருக்குது திமுகவுடைய லட்சணம். நாம மற்ற கட்சியை பேசலாமா? ரெண்டு திமுக காரன் சந்திச்சுக்கிட்டா முரசொலி படிக்கணும். அப்புறம் ஆ முரசொலியில் அப்படியே லியோ டால்ஸ்டாயுடைய வரலாறு, சேகுவரா பிடல் காஸ்ட்ரோ வரலாறு, யாசர் அராபத்து ஹோசிமினுடைய வரலாறு, அப்படியே வந்து லெனின் மாவோவுடைய வரலாறு, அப்படியே தமிழ்நாட்டினுடைய வரலாறு எல்லாத்தையும் கரைச்சி அப்படியே ஊற்றிருப்பாங்க. நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் லஞ்சத்தம் குறித்து, சுயமரியாதை பகுத்தறிவு சிந்தனைகள் குறித்து எழுதி தள்ளியிருப்பாங்க. பதினோரு மணிக்கு மேலே எவனும் வேட்புமனு தாக்கல் பண்ணுறது இல்லை. ராகு கால யமகண்டத்தில் வேட்புமனு தாக்கல் பண்ணுறது கிடையாது. சரியாக மூணு முப்பத்தி மூணுக்கு நல்ல நேரம் பார்த்து துணை முதலமைச்சர் பதவி இருக்கிறது. கேட்டால் சுயமரியாதை சுடர்னு பட்டம் வேற. இல்லை என்னத்தை முரசொலியில் முரசொலி படித்து இந்த நாட்டில் ஒருத்தன் நான் ஐபிஎஸ் பாஸ் ஆயிட்டேங்க, முரசொலி படித்தனால ஐஏஎஸ் பாஸ் ஆயிட்டேங்க, முரசொலி படித்ததுனால நான் டிஎன்பிஎஸ்சியில் வந்து தேர்வாயிட்டேங்க, முரசொலி படித்ததுனால நான் வந்து பெரிய இந்த சிலபஸில் பாஸ் ஆனேன், முரசொலி படிச்சதுனால நீட் தேர்வில் நான் பாஸ் ஆகிட்டேன், முரசொலி படித்ததுனால நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் நான் பாஸ் ஆகிட்டேன், முரசொலி படித்ததுனால நான் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனேன், முரசொலி படித்ததுனால ஒரு என்டர்பிரனர் ஆனேன், முரசொலி படித்ததுனால தொழில் தொடங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தேன், முரசொலி என்னுடைய அறிவு கண்ணை திறந்துருச்சு, முரசொலி படித்ததுனால அரசியல் விழிப்புணர்ச்சி வந்துருச்சு. ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க. அதே போல ரெண்டு திமுகவுடைய உடன்பிறப்புகள் சந்தித்து கொண்டால் தலைவருடைய அறிக்கை குறித்து பேசுவாங்களா? யாரு? இவரோட அறிக்கை குறித்து. மனசாட்சின்னு ஒன்று இருந்தா அந்த மனசாட்சி தொட்டு பேசணும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும் சொல்லி சொல்ற ஒருத்தருடைய அறிக்கைக்காக உடன்பிறப்புகள் காத்திருக்காங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களை சொல்லுங்க, அவர் உடன்பிறப்புகளே அப்படின்னு அறிக்கை வெளியிட்டாருன்னா அதுல கொஞ்சம் தமிழ் விளையாடும், கொஞ்சம் என்னதான் சேட்டை பண்ணா கூட அந்த தமிழ் வார்த்தைகள் வந்து பிடிக்கும். ஒரு அவர் அதுக்குள்ள ஒரு குத்தல் இருக்கும், ஒரு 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 நக்கல் இருக்கும், ஒரு நையாண்டி இருக்கும், ஒரு கேலி கிண்டல் இருக்கும். அதில் பல விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ளே செலுத்துவார். அவருடைய அறிக்கையை படிப்பதற்கு உடன்பிறப்புகள் காத்திருந்தாங்களா? உண்மையிலே காத்திருந்தாங்க. அண்ணாதுரையின் அறிக்கையை படிக்க உடன்பிறப்புகள் காத்திருந்தாங்களா? காத்திருந்தாங்க. ஸ்டாலின் அவருடைய அறிக்கையை படிப்பதற்கு உடன்பிறப்புகள் காத்திருக்காங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு கூசலையா? முதல்ல செந்தில் பாலாஜி கொண்டு போய் ஒரு புத்தகத்தை ஸ்டாலின்கிட்ட கொடுக்குறாரு. அது என்ன புத்தகம்னு ஸ்டாலினுக்கு தெரியாது, அது புத்தகமானு ஸ்டாலினுக்கு தெரியாது. இதுதான் அவங்களுடைய லட்சணம். அதுவும் ஏர்போர்ட்டில் இவர் ஏறி போகும்போது வரிசைன்னு புத்தகமாக கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அது சொல்லிட்டாரு, எப்பா அந்த உண்மையில் வந்து யாரும் சால்வெல்லாம் போடாதீங்க, புத்தகமாக கொடுக்குன்றாரு. ஏன்னா பழைய புத்தகம் கிடைக்கா இடைக்கு போட்டு காசு வாங்கலாம்ட்டு வரிசையாக புத்தகமாக கொடுக்குறாங்க. ஆளுக்கு ஒரு புத்தகம். உட்காந்து ஐயா உட்காந்து அப்படியே ஏர் இங்கேருந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஜெர்மன் பயணத்தில் அஞ்சாறு புத்தகத்தை செட்டி ரோபோ மாதிரி சர சரன்னு படித்து போட்டுற மாதிரி புத்தகத்தை இப்படி கொடுக்குறாரு.
வட்ட வட்டம் புத்தகமும் வட்ட வட்டம் வந்து ஒரு இது வச்சிருக்காங்க, வேட்டி, ராம்ராஜ் காட்டன் வேட்டி, ஒரு துண்டு, அதை எடுத்து எடுத்து கொடுத்துட்றாங்க. துண்டு வேட்டியாவது உடுத்துவார். புத்தகத்தை அவர் என்னைக்கு படிச்சிருக்காரு? புத்தகம் படிக்கிற அறிவும் ஆற்றலும் இருந்திருந்தா குறைந்தபட்சம் பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விகளுக்கு டக்கு அடுத்து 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 பாரு. உலக இல்லை மற்ற தலைவர்கள்லாம் அடுத்த கேள்வின்னு கேட்டுட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனால் உலகத்திலேயே கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்லக்கூடிய ஞான திருஷ்டி உள்ள ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் நம்ம அப்பா ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். கேள்வியே கேட்கல, அடுத் நல்ல கேள்வி அடுத்த கேள்வி அப்படிங்கிற மாதிரி அடுத்த கேள்விக்கு என்ன பதில் இப்ப சொல்றேன்டா, நான் சொல்றேன். ஏன்னா தெரியுது அவன் என்ன கேட்க போறாங்கிறத. அதாவது சொல்லல, சீமான் அவர் சொல்ல சொல்லுவாரு. இப்போ வந்து அவன் அடிச்ச பிறகு அடிக்கிறது வேற வந்து இல்லை, அவன் அடிக்க அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கணும். அதான்டா சிறந்த பயிற்சியாளன், தற்காப்பல்ல சிறந்த கலை, அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கிறதும் பாரு. அதை கிண்டல் பண்ணாங்க. எப்படி சீமானை வந்து அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிப்பேன் அப்படின்னு ஒரு தற்காப்பு கலையை சொல்றாரோ, அது மாதிரி அவன் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்லுவேன்டா, அதான்டா என்னுடைய யானம்ங்கிறது முதல் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். எப்பேற்பட்ட தலைவர், அப்பேற்பட்ட தலைவருடைய மகன் தான் ரெண்டு உடன்பிறப்புகள் சந்தித்து கொள்ளும் போது தலைவருடைய அறிக்கையை பற்றி பேசுவாராம். அறிக்கையில் இது வரைக்கும் அறுத்து தள்ளது என்னன்னு தெரியல. அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திக்கிறார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு மக்களை சந்திக்கிறார். அவர் தொண்டர்களை மட்டும் சந்திக்கிறார், மக்களையும் சந்திக்கிறார். மக்கள்கிட்ட அவர் பேசுறாரு, திமுக குறித்த செய்திகளை சொல்றாரு, நாட்டு நடப்புகளை மக்கள்கிட்ட சொல்றாரு. தொடர்ச்சியா நாற்பது ஐம்பது நாட்களாக பரப்புரை மேற்கொண்டுட்டு இருக்காரு. அண்ட் சீமானவர்கள் தொடர்ச்சியா வாரம் ஒரு கூட்டம், வாரத்துக்கு ரெண்டு கூட்டம் கிட்டத்தட்ட சொல்ல போனா. இப்போ பரந்தூர்ல கூட்டம், பதினாலாம் தேதி சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் இங்கே கூட்டம், அப்புறம் வந்து வடமாநில தொழிலாளர்கள் தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய கூட்டம், அதன் தொடர்ச்சியாக மலைகளுடைய மாநாடு, அப்புறம் வந்து அதன் தொடர்ச்சியாக தண்ணீர் மாநாடு, அப்புறம் கடல் மா மாநாடு அப்படின்னு இந்த மண்ணினுடைய சூழலியல் சார்ந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக அவர் எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. இதுக்கு இடையில ஒவ்வொரு தலைவருடைய நினைவு நாள்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது, புகழ் வணக்கம் செலுத்துவதுன்னு அவர் பம்பரமாக சுரண்டு கொண்டிருக்காரு, மக்களை சந்திக்கிறாரு. இந்த பக்கம் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் அவர் மாணவர்களை சந்திக்க போறாருக்காக தான் சனிக்கிழமைன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் தொண்டர்களை வந்து சந்திக்கிறதுக்காக தான் சனிக்கிழமைன்றாங்க. என்னவா இருந்தாலும் ஒரு மக்களை சந்திப்பதற்காக ஒரு வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் தான், work from home politics from home தான், what ever it is. ஆனால் மக்களை போய் சந்திக்கிறதுக்காக அவர் பரப்புரை பயணத்தை திட்டமிட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி, அண்ணன் சீமான் அவர்கள், விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போறாங்க. ஆனால் udhayanidhi stalin மக்களை சந்திக்க போகல. ஏன் போகல? தொண்டர்களை, உடன்பிறப்புகளை சந்திக்கிறாராம், உடன்பிறப்புகளை உற்சாகம் ஊற்றாராம். மக்களை ஏன் சந்திக்கல? மக்களை சந்திக்க போனா மக்கள் கேட்பான், ஆ கவின் ஆணவ படுகொலை நடந்துச்ச, சனாதனத்துக்கு எதிராக பேசுறீங்களே மரியாதைக்குரிய udhayanidhi stalin அவர்களே, கவின் ஆணவ படுகொலை இருந்தபோது ஏன் ஒரு வார்த்தை பதிவு பண்ணல?
நீங்க ஜெய்பீம் படத்தை பாராட்டி தள்ளினீர்களே, வடநாட்டில் நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு, அரச பயங்கரவாதத்துக்கு, பாசிசத்துக்கு எதிராக குரல் கூறிய udhayanidhi stalin இங்க உங்க ஆட்சியில திருப்புவனத்துல ஒரு கொடுமை நடந்திருக்கு அஜித்குமாருக்கு, அங்கேயே நீங்க போகல. நீங்க உங்க படத்துல நல்ல படம், ஒரு படம் udhayanidhi stalin படிச்சு நடிச்ச படத்துல நல்ல படம் அது, அந்த படத்துல நடிச்சிருப்பாப்ல, நெஞ்சுக்கு நீதினு ஒரு படம். அந்த படத்துல இதே ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை பட்டியல் சமூக மக்களுக்காகவே பேசியிருப்பார். அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாட்கள் சென்னையில் போராடினாங்களே, உங்க வீட்டிலேருந்து இருபது நிமிஷம் தானே, உங்க அப்பா வர வேண்டாம், நீங்க வந்து பார்த்துருக்கலாம்ல. எவ்வளவு பெரிய அந்த மக்களுக்கு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். இன்னைக்கு நீங்கள் காஞ்சிபுரத்தில் உங்களுடைய பயணத்தை தொடங்கி இந்த நாளில் சென்னையில மீண்டும் போராடிய தூய்மை பணியாளர்களுடைய பெண்கள் அடித்து எந்த அளவுக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த செய்தியெல்லாம் உங்கள் காதுகளுக்கு வந்து சேருகிறதா? அவர்கள் பக்கம் நீங்க நின்றிருந்தா நீங்க மக்களை சந்திக்க முடியும். அப்போ தமிழ்நாட்டில் கடந்த நான்கரை ஆண்டுகள்ல நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலை. போன தேர்தல் பரப்புரையில் என்ன தூக்குனீங்க? செங்கலை தூக்குனீங்க. இப்போ என்ன தூக்குவீங்க? ஜல்லிக்கல்லை தூக்குவீங்களா? இல்லை இரும்பு ராடை தூக்குவீங்களா? செங்கலை தூக்கிட்டு இதுதான் நீட், இதுதான் எய்ம்ஸ் செங்கல் அப்படின்னு போனீங்க. அந்த எய்ம்ஸ் செங்கல் இப்போது என்னாச்சு? நீட்டை நீக்குவேன், நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு என்று சொல்லி நீங்கள் ஓட்டு எடுத்து அனிதாவுடைய புகைப்படத்தை காட்டி வாக்கெடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் முடிஞ்சு இந்த ஆண்டுகள் ஆட்சியும் கிட்டத்தட்ட முடிய போகிறது. இன்னும் நீட்டு நீக்கினபடியும் கிடையாது, நீங்கள் சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படல. எண்பத்தி நாலு விழுக்காடு, எவ்வளவு? எண்பத்தி நாலு விழுக்காடு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது எதிர்கட்சிகள், குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி டேட்டா வைஸ் எடுத்து ஆதாரப்பூர்வமா எடுத்து போட்டிருக்காரு. எண்பத்தி நாலு விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றப்படலைன்னு சொல்லி. சென்னையினுடைய மழைநீர் வடிகால் வாய்க்கால் திட்டம் பாதிக்கு பாதி தான் முடிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுமைக்கும் ஏரி குளங்கள் துர்வாரப்பட்டிருக்கா, புதிய அணைகள் கட்டப்பட்டிருக்கா, புதிய ஏரிகள் அமைக்கப்பட்டிருக்கா, புதிய பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டிருக்கா, புதிய கல்லூரிகள் அமைக்கப்பட்டிருக்கா? என்ன செஞ்சிருக்கீங்க? அப்ப எந்த அடிப்படையில் மக்களை சந்திக்கக்கூடிய உரிமை உங்ககிட்ட இருக்கும்? படிப்படியா மது விலக்க சாத்தியப்படுத்துன்னு சொன்னீங்க, சாத்தியப்படுத்திருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேல eleven to eleven F L two bar மதுபான கடைகளை திறந்து விட்டுருக்கீங்க. இந்த இது மனம் மணமகிழ் மன்றங்கிற பேர்ல பதினோரு மணிலேருந்து பதினோரு மணிக்கு குடிச்சு சாவுங்கடான்னு சொல்லி சாராய கடையை புதுசாக ஓப்பன் பண்ணிருக்கீங்களே ஒழிய எந்த விதமான மக்கள் நல திட்டங்களையும் பண்ணாம ஆயிரம் உரிமை தொகை, ஆயிரம் ரூபா மாணவிகளுக்கு, ஆயிரம் ரூபா மாணவர்களுக்கு இலவச பஸ்ஸு, இந்த நாலு திட்டங்களை வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா மக்களுடைய வெறுப்பை மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். அதனால் உங்கள் டீம் என்ன பண்ணிருக்காங்க, இப்போதைக்கு மக்களை பார்க்க வேண்டாம், தேர்தல் பரபரப்பில் மொத்தமாக கூட்டத்தில் கோயிந்தா போட்டுக்கலாம், இப்போதைக்கு உடன்பிறப்பில் பார்த்து உற்சாகப்படுத்தி வார்டு உறுப்பினர்களை ஸ்ட்ராங் பண்ணுவோம் அப்படின்னு இறங்கியிருக்கீங்க.
அது முதல் கோணலே முற்றும் கோணல் என்பது போல உங்களுடைய பேச்சே நீங்கள் எதை நோக்கி போறீங்க அப்படிங்கிறத காட்டியிருக்கிறது. அதிமுக பல அணிகள் இருக்கிறது, ஆனா திமுக தமிழ்நாட்டுக்கு பிணியா இருக்கிறது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.